சில இடத்துக்கு போய் வருத்தப்படுவோம், இங்கே போய் வந்தோமையா தேவையில்லாமல், இதுக்கு 100 நாள் வேலைக்கு கூட போயிருக்கலாமேன்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் சில இடத்துல அப்படி அவங்க வந்து உட்காந்து கிருன்னு இப்படியே உட்காந்துருப்பார். 65 ஜோக்கு பின்னி எடுக்கிற ஒரு இடத்துல முன்பக்கம் உட்காந்து ஒரு இப்படியே உட்காந்தார், விரைச்சி போய் என்னென்னமோ ஜோக்கு அடித்து பார்க்குறேன். ஏன்னா அவர் ஆர்கனைசர் வேறு எத்தனைக்கும் சிரிச்சா நான் 2000 ரூபாய் சேர்த்து கேட்டுருவேன் நினச்சிக்கிட்டு சிரிக்கக்கூடாது டாக்டர் ஜோக்கு அப்படின்னு ரெஸ்ட் ரூமில் போய் போய் சிரிச்சுட்டு வந்து உட்கார்றாரு. நான் ஏற்கனவே சொன்னேன், வியர்வை அடக்கிறவன் வியாதி அடக்கிறான்னு சொல்லி. நீங்கள்லாம் சார் ஒன்றுமில்ல, வாழ்க்கை எப்படின்ற சின்ன விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன். வீல் சேரில் குழந்தையோட வாழ்க்கை தொடங்குது. வீல் சேரில் வச்சு ஒரு குழந்தைய கொண்டு போகிறோம். அதே போல் ஒரு 80 வயசில் வீல் சேர்லேயே அவர் வாழ்க்கை முடியுது. வீல் சேரில் வச்சு தான் தட்டிட்டு போகிறோம். குழந்தையாக இருந்தவர் குழந்தையாகவே வீல் சேர், குழந்தையாக வீல் சேரில் தொடங்குகிற வாழ்க்கை 80 வயசில் வீல் சேர்லேயே அவர் வாழ்க்கை முடியுது. இடையில எதுக்கு நம்ம வீல் வீல் கத்தணும் சார்? பார்த்தீங்களா? நான் இதுதான் சில விஷயங்களை சொல்லிட்டு வருது. பால் ஊற்றி குழந்தை வாழ்க்கை தொடங்குது, பால் ஊற்றி ஒரு வாழ்க்கை முடியுது. பொட்டை சந்தனத்தையும் குங்குமத்தையும் பொட்டில் வைப்பதற்கும் போட்டோவில் வைப்பதற்கும் வித்தியாசம்தான் வாழ்க்கை சார். அதனால் இந்த இடம் ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப அழகாக ரசித்தீங்க. ரசனை இல்லை என்றால் கண்ணதாசன் அவர்கள் சொன்ன மாதிரி ரசிகன் இல்லாத அழகும் கலையும் பெருமை கொள்ளாதம்மா. உங்களை நான் பார்த்துருக்கேன், அத்தனை பேருக்கு மனசு விட்டு சொல்கிறேன் மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு விஷயத்தை காதில் கேட்டு உடனே மூளைக்கு செலுத்தி உடனே வாய் வழியா 4 செகண்டில் உடனே சிரிக்கிற ஆளுக்கு 110 வயசு. இங்கே இருக்கிற எல்லாரும் அந்த வேலையை செஞ்சு காதில் கேட்டு மூளைக்கு போய் உடனே உடனே சிரிக்கிறவனுக்கு 110 வயசு. அப்படியே பருக்கு பருக்குன்னு முழிக்கிறவனுக்கு பங்குனி 13. இங்கே அந்த லிஸ்ட்டே கிடையாது, கஞ்சத்தனமில்லாத சிரிப்பு. அதனால் ஒவ்வொரு நாள் வாழ்க்கையும் பாசிட்டிவாக தொடங்குவோம். புத்தகம் என்கிற அது வெறும் காகிதம் அல்ல. புத்தகம் வெறும் காகிதம் அல்ல, அது மிகப்பெரிய ஆயுதம். நெல்சன் மண்டேலா அவர்கள் சொன்னார். என்ன சொன்னார்? நீங்கள் சொல்லலாம், சொன்னாத்தானே தெரியும், நீங்கள் கேட்கலாம். இருங்க, சொல்லணும்ல கொஞ்சம் யோசிச்சு. நெல்சன் மண்டேலா அவர் தான் சொன்னார், என்னை சிறைச்சாலையில் 10 ஆண்டு காலம் வைத்தாலும் பரவாயில்லை, என்னை 10 புத்தகத்தோடு என்னை சிறைச்சாலையில் வருங்கள், அதுதான் எனக்கு பெரிய சந்தோஷம். ஆபிரகாம் லிங்கன் சொல்கிறார், எனக்கு எத்தனை புது பரிசுகள் வந்தாலும் பெருமை இல்லை, எனக்கு பரிசாக புத்தகத்தை கொடுங்கள் அப்படின்னார். புத்தகம் எவ்வளோ விஷயங்கள், எல்லா பெருமக்களும் அதை நேசிச்சிருக்காங்க, காதலிச்சனால தான், ஒவ்வொரு புத்தகத்தையும் வாசித்தனால தான் அந்த புத்தகத்தில் பூரா அவங்கள நம்ம வாசிக்கிறோம் என்பது முக்கியமான விஷயம்.
உங்கள்கிட்ட வந்து வெறி, அதாவது தீவிரமாக ரசிக்கிறான்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இங்கே ரசிகரே தீவிரவாதி மாதிரி உட்காந்துருக்கு. இன்னும் பரவாயில்ல. உண்மையிலே ஒன்று மனசுட்டு உங்கள்கிட்ட கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். எல்லாம் என் பேச்சை கேட்கறக்காத்தான் அப்படி வந்து உட்காந்துருக்கீங்களா, இல்லை வீட்டில் ஒரே புழுக்கமாக இருக்குன்னு வந்து உட்காந்துருக்கீங்களா? அது தெரியாமல் நான் பாட்டுக்கு மாங்கு மாங்குன்னு பேசிடக்கூடாது. ஏன்னா விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸி. இந்த பார்த்தியா இந்த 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 சிரிப்பு எவ்வளோ நாளாக சார் பார்த்து எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுமா சார்? அதுவும் பெண்கள் நீங்கள் சிரிச்சா எனக்கு சந்தோஷம். ஏன்னா பெண்களுக்கு பொன் நகையை விட புன்னகை தான் அழகு. 85 நகை ஓட்டிருக்கும், பார்க்குற மாதிரியா இருக்கும். வாங்க மாமா அப்படின்னு போ, ஐயோ மொக்கரை. அது தேவையில்லை சார், நகையே போட தேவை, லேசாக சிரிச்சா போதும். ஒரு இடத்துல பெண்கள் இருந்தால் தான் அந்த சபையே அழகாக இருக்கும். ஒரு ஆஸ்பத்திரியில் இவ்வளோ ஒரு மீசையோட டாக்டர் உட்காந்துருக்காரு. எவனா போனான் அந்த பக்கம், ஏய் வர்றா வகுத்தவழின்னு வந்தவன் சார் நான் தந்தா ஊசி ஐயோயோன்னு ஓடி போயிடுவான். அதே நர்ஸ் இருக்கட்டும், யாருங்க மிஸ்டர் வேலு, நான் தான் நான் தான் நான் தான், 7-8 பேர் வராங்க. என்னாச்சு உங்களுக்கு? ஒன்றுமில்லை மேடம், சும்மா உங்களை பார்க்கலான்னு வந்தேன். பார்த்தீங்களா? அதான் சார், அதான் உங்களுக்கு பெண்களுக்கு அப்படி ஒரு மகத்துவம் உண்டு. சீரியல் பார்த்து பார்த்து அழுது பழக்கப்பட்ட பெண்கள் இன்றைக்கி தான் நீங்கள் சிரித்து பார்க்க. அதுக்கு மூலம் உங்களை நன்றி. ஏன்னா சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கப்ப திருடனே வந்து திருடுறான் சார், அந்த அம்மாவுக்கு தெரியல. அவனும் உட்காந்து 3 சீரியல் பார்க்குறேன், என்னக்கா இப்படி ஆயிடுச்சாக்கா அப்படின்ட்டு தோட கழட்டிக்கிட்டு இருக்கான். மெதுவாக கழட்டுப்பா காது வலிக்குது அப்படின்னு அது பாட்டு உட்காந்து எல்லாம் தூக்கிட்டு ஓடும்போதே டிவியை தூக்குறேன். அந்த அம்மா டிவிக்குள்ளேயே டிவியை தூக்குற மாதிரியே காட்டுறாங்க வர. எங்கள் ஊரை பக்கம் கடுமையான கிராமம் மதுரையில். அந்த ஒரு பாட்டி, என்னப்பா எங்கள் வீட்டு கேபிள் கனெக்ஷன் தரமாட்டேங்கிறான். அந்த கேபிள் கனெக்ஷன் ஒரு 100 ரூபா 50 ரூபா சேர்த்து கொடுமா, கேபிள் கனெக்ஷன் கொடுப்பேன். அதெல்லாம் 200 ரூபா கொடுத்தேன். உங்கள் வீட்டுக்கெல்லாம் கேபிள் கனெக்ஷன் குடிக்க முடியாதுட்டான். ஏம்மா அதுக்கு நம்ம டிவி வேணுமாம்ல, அப்புறம் கனெக்ஷனை பீரோவில் சொல்லிவிட்டு போவேன். அது இல்லாமல் இருக்க முடியாது சார். ஆனால் அவங்ககிட்ட நம்ம கற்றுக்கிறோம் சார், முன்னோர்கள்ட்ட பெரியவங்ககிட்ட கற்றுக்கிறணும். பார்த்துருக்கீங்களா? 16 குழந்தைன்னு சொல்கிறோம். 16 குழந்தை சர்வசாரமாக என்ன வேலைக்கு அவர் போயிருப்பார்னு நீங்கள் நினச்சி பாருங்க. ஆனால் சிரிக்காங்க. கீழே வரமா சோக்குன்னு சொல்லிவிட்டு சிரிக்கான்னு அப்புறம் எப்படி? 16 குழந்தையில் ஒரு குழந்தைக்கு கூட ஒத்த ரூபா செலவழிக்கல, பூரா சுகப்பிரசவம். கரெக்டாக 10ஆம் மாதம் மாட்டு வண்டி வந்து நிற்கும். பாட்டி வந்தபடியே அம்மா ஐயோ வண்டியில் குந்தனா ஏற்று வாங்கி ஆஸ்பத்திரி போங்க அப்படின்னு குழந்தை தூக்கிட்டு வந்துடுவேன். கரெக்டாக அடுத்த 10ஆம் மாட்டு வண்டி வரும், போவாங்க, குழந்தை தூக்கிட்டு வருவேன். 10ஆம் மாதம் கழித்து அவனே மாட்டு வண்டி வந்து நிறுத்திடுவான். அப்புறம் என்ன வரலையா, இந்த வருது பவர் வெயிட் பண்ண வெயிட் பண்ணுப்பா. வந்து வந்து மாடு ஒரு நாள் சரியாக போச்சு அப்படின்னா பார்த்துக்க.
இதில் சிரிக்கிறதுக்கான வேலையே இல்லை சார். எவ்வளோ ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க சார். ஒரு ரூபாய்க்கு கூழு, ஒரு ரூபாய்க்கு கேப்பை வாங்கி கூழு கம்பு வச்சு ஜல்லிக்கட்டில் அலங்காநல்லூரில் காளையை போய் நிறுத்திருக்கான் சார். ஒரு ரூபா கூழ் கேப்பையை சாப்பிட்டுட்டு 450 ரூபா பூரியை சாப்பிட்டு ஒரு கோழி குஞ்சை பிடிக்கும்ல குச்சு, ஐயோ என்ன எப்படி பறக்குது ஆத்தாடி. இதெல்லாம் படத்தில் தான் பார்க்கலாம், பார்த்துருக்கீங்களா சார்? ஒரு படத்தில் பார்த்தேன், அடித்து கீழே விழுந்தா பரவாயில்ல சார். ரஜினி படத்தில் அப்படின்னார், 10 பேர் கீழே விழுந்தான், இங்கிட்டு 3 பேர், ஒருத்தன் குடு குடுன்னு ஓடியாந்தான், அவனே விழுந்து எந்திரிச்சு ஓடுறான். அவனுக்கு 300 ரூபா புளியோதரை போட்டு பாவம். இந்த தமிழ் ஆசிரியர்கள், தமிழ் ஆசிரியர் நான்லாம் தமிழில் வந்து 6த்துலேருந்து +2 வரைக்கும் நான் தான் ஃபஸ்ட்டு மார்க் எடுப்பேன், பார்த்தீங்களா? அதனால் என்னவோ எனக்கு ஒரு சின்ன அது மீது ஒரு ஆர்வம். ஆனால் ஒரு தமிழ் வாத்தியார் கிணத்துல விழுந்துட்டார். விழுந்துட்டு நீச்சல் தெரியாமல் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் அப்படின்னார். அவர்கிட்ட படித்த எட்டி பார்த்து, ஐயா தமிழையா நீங்களா, இருங்க ஏன் எடுத்துட்டு வாரேன். அவர் நீச்சல் அடிச்சுக்கிட்டே, தம்பி ஏன் எடுத்து வாரேன் என்று சொல்லக்கூடாது, அது இலக்கண பிழை. ஏன் எடுத்து வருவேன் என்று சொல்ல வேண்டும், அதுதான் எதிர்காலம். உனக்கு 3 காலமே கிடையாது, நீயே முங்கிக்க அப்படின்னு போயிட்டேன் சார். அங்கே போய் நீ கிராமம் நடத்தலாமா சார்? இதுதான் சொல்கிறேன். ஏன்னா வாத்தியார் ரொம்ப உருக்கமாக நடத்துகிறாரு, பசங்க சத்தம் போட்டே இருக்காங்க. கோவம் வந்துருச்சு வாத்தியார், டேய் அடா சலசலப்பு எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா, அவ்வளோ கஷ்டப்பட்டவன்டா சாரு, உங்கள் மாதிரி வயசில் எனக்கு போட்டுக்கிறதுக்கு டவுசர் கிடையாதுடா, சரியா? கிழிஞ்ச டவுசரை போட்டுக்கிட்டு சிங்கப்பூர் போனேன். 20 ஆண்டு காலம் கடுமையாக உழைச்சு இன்னைக்கு 70 லட்சம் வச்சுருக்கேன் வீட்டில் அப்படின்னார். ஒருத்தர் எந்திரிச்சு, 70 லட்சம் கிழிஞ்ச டவுசர் வச்சு என்ன சார் செய்ய போகிறீங்க அப்படின்னா. கணவன் மனைவிக்கெல்லாம் சொல்லுவாங்க, இந்த அடிக்கடி சண்டை வருதே, நீங்களே கேட்கலாம் சார், கணவன் மனைவி சண்டை அடிக்கடி வருது, இந்த சண்டை நிறுத்துறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருக்கா? இருக்குது. வெறுமனே பேசணும் போனோம்னு இருக்க மாட்டோம். மனைவியோட சண்டை வரும்போது ஆண்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இந்த மாதிரி அமைதியாக இருந்தாலே போதும். இல்லைன்னா மனைவியோட சண்டை வரும்போது ஆண்கள் செய்ய வேண்டும், உங்கள் செருப்படுங்க, காலில் போட்டு வெளிக்கடையில் டீ குடிக்க போயிருக்கு. வேறு வழி இல்லை சார். ஒருவர் நெருப்பாக மாறும்போது ஒருவர் தண்ணியாக மாறிவிடுவார். அதான் அழகு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதே போல் ஒருத்தன் 16 வருஷம் ஜெயிலில் இருக்கான். அவனை பார்க்குறதுக்கு அவங்க தங்கச்சி வராங்க, அக்கா வராங்க, மாமனார், நாத்தனார், கொத்தனார், அவங்க பிள்ளைங்க. ஏன்னா கொத்தனாருக்கு வாடகை கொஞ்சம் கொடுக்கல போல்.
எல்லாரும் வந்து பார்க்குறாங்க சார். 16 வருஷத்தில் அந்த ஜெயில் வார்டனுக்கு ஒரு சந்தேகம், சார் ஒன்று கேட்க போகிறேன், நாளை கழித்து நான் ரிட்டையர் ஆகிறேன், இந்த 16 வருஷத்தில் எல்லாரும் உங்களை பார்க்க வராங்க, ஆனால் உங்கள் சம்சார் ஒரு நாள் கூட உங்களை பார்க்க வரல சார். அவ்வளோ பெரிய கல்லஞ்சு கறியாவ ஒரு நாள் கூட பார்க்கவில்லையா சார்? ஏன் சார்? அவளை பொறுத்தல் தாண்டா ஜெயிலுக்கே வந்துட்டுருக்கான். பார்த்தீங்களா? இப்போ உங்களை நான் சிரிக்க சொன்னேனா? அப்படி ஒரு ஆனந்தம். இதெல்லாம் மேடைக்காக மனைவியை சொல்லும்போது கைதட்டுவீங்க, சிரிப்பீங்க. ஆனால் வீட்டுக்கு போனோன்னா முதல்ல சாப்பிட்டீங்களான்னு கேட்குற ஒரு அற்புதமான ஜீவன் உங்கள் மனைவி மாதிரி. ஒரு பெரிய அப்படியே கோபம். அதில் எங்கள் ஊரில் ஒருத்தர் இருக்கேன், அவன் போனை எனி டைம் ஃபோனை எடுத்தானே ஹலோ எப்படி இருக்கீங்க எல்லாம் கேட்கல, ஃபோனை எடுத்து ஏ தொலைச்சு புருவோட்டா தொலைச்சு புருவேன் போன வச்சுட்டான். அவன் பேரே தொலைச்சு புருவேன் தொலைச்சாமி. போன ஏ தொலைச்சு புருவோட்டா வச்சுட்டு இப்போ தான் ஒரு 5 நாளாக சத்தம் இல்லை, ஏன்னா அந்த போனை தொலைச்சி விட்டான். இப்படி டென்ஷனவே குறைங்க சார், நிதானத்துக்கு வாங்க சார். நான் எனக்கு டாக்டர் சொக்கலிங்க சார் சொன்னார், அவர் தான் நம்ம தமிழ்நாட்டிலேயே இதே நிபுணர்லேயே ரொம்ப சிறந்த எம்ஜிஆர் சிவாஜிலேருந்து ஜெயலலிதா அம்மா கலைஞர் வரைக்கும் எல்லாருக்கும் இதயம் பார்த்தவர். அவர் என்ன சொல்கிறாரு, எதை பற்றியும் கவலைப்படாங்க, எல்லாருக்கும் 90 வயசு 100 வயசு ஆரோக்கியமாக இருக்கணும்னா சிரித்து கொண்டு மகிழ்ச்சியாக இருங்கள், நேர்மறை எண்ணங்களோடு இருங்கள் அப்படின்னு அவர் சொல்கிறார். நெகட்டிவாக இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு பயப்படாங்க, நெகட்டிவாகவே யோசிக்காங்க சார், பாசிட்டிவாகவே இருங்க. சில நேரம் பாருங்க, டியூட்டிக்கு போயில டிரைவர் காலைல 7 மணிக்கு வண்டி சாவியை போட்டோடனே இந்த முதல் சீட்டில் இருக்கவேன் ஐயோயோ அப்படின்வான், அப்படியே சாவியை கீழே விட்டு இறங்கி போயிடுவான். போய் முதல்ல அங்கே போய் சொல்லலாமா சார்? காலை எந்திரிக்கும் போது கொஞ்சம் நேரம் அப்படி கடவுளை கும்பிட்டு எந்திரிச்சு போனால் நல்லாயிருக்கும். சிலர் மொதல் காலையில் சொல்கிற மங்களகரமான வார்த்தை என்ன தெரியுமா? ஐயோயோ மணி 7 ஆச்சான்வான். ஐயோ என்றால் யார் தெரியுமா? ஐயோ என்பது யமனுடைய மனைவி பேர் தான் ஐயோ. யமனுடைய பொண்டாட்டியை சொல்லிட்டு எந்திரிச்சா அந்த பொழுது எப்படி இருக்கும்? அதுக்காக சொல்கிறது, வேகத்தை இரத்த தானம் கண்தானத்தை விட ஒரு தானம் சிறந்தது உலகத்தில். அது என்ன தானம் என்றால் அதுதான் நிதானம். அந்த நிதானத்தை தரக்கூடியதான் இந்த புன்னகை. புத்தகத்துக்கும் புன்னகைக்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்குது. ஒரு ஜோக்கை கேட்டேன்னு எப்படி அகம் மகிழ்கிறீர்களோ அதே போல் ஒரு புத்தகத்தை படிக்கும்போதும் பெரிய புத்துணர்ச்சி வரும். என் டயத்தை பார்த்தீங்களா? இதுதாங்க என்கிட்ட ஒரு பழக்கம். நான் பேச ஆரம்பிச்சேன்னா பேசிக்கிட்டே இருப்பேன், எவ்வளோ நேரம் போச்சுன்னு எனக்கே தெரியாது. ஆனால் நீங்கள் தான் ரொம்ப வெறித்தனமான ரசிகராக மாறிட்டீங்க. என்ன செய்யலாம்? ஒரு ஆள் 2 பேரும் எந்திரிச்சு போனால் சரி மேடம் கூட்டம் கலையுது நான் முடிக்கிறேன்னு சொல்லலாம். மழை பெஞ்சோன்னே எல்லாம் கிளம்பிட்டாங்க பார்க்குறேன், சேரோடு வந்து முன்னுக்கு வந்து உட்காடுறீங்க. நான் என்ன செய்ய? கேட்டால் நான் தான் சேர்மன்டுவீங்க, என்னத்தை நான் உங்கள்கிட்ட பதில் பேச ஒன்றும் செய்ய. அதனால் இவ்வளோ ஆண்டுகள் நிறையா மேடைகளுக்கு போகிறேன். இந்த புத்த திருவிழா எனக்கு ரொம்ப லைத்த மக்கள், ஏதோ பக்கத்தில் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாதிரி அவ்வளவு நெருக்கமாயிட்டீங்க. இப்படி இருக்கணும், நெகட்டிவான நேரத்திலோட பாசிட்டிவாக நினைக்கணும்னு சொல்லி புத்தகத்தில் சொல்கிறாங்க. அது எப்போ பார்த்தேன்னா கொரோனா டயத்தில் கொரோனா டயத்தில் கொத்து கொத்தாக மடிக்கிறாங்க. டிவியை திறந்து 600 பேர், இங்கிட்டு 800 பேர் கொத்து கொத்தாக மடிக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒருத்தன் காதலிக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், ஊரெல்லாம் பரவுது கொரோனா, நான் உன் கனவுல வர்றேனா அப்படின்ட்டுருக்கேன். பார்த்தீங்களா சார்? கதவை திறக்கிறேன், 3 டெட் பாடி கிடக்கு சார் வாசலில். இவனை பார்த்து நம்ம சிரிக்கிறோம், ஆனால் அவனை மாதிரி தான் நம்ம வாழணும். என்ன செய்ய? இன்னொரு கவிஞர் சொல்கிறாரு, புத்தகத்திலே சொல்கிறாரு, என்ன சொல்கிறார் தெரியுமா? வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் சோம்பேறியாக இருங்கள். எல்லாம் என்ன சுறுசுறுப்பாக இருக்கும். அவர் சோம்பேறி என்ன, செல்போனை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வயிறுக்கு இடம் கொடுத்து பொழுதன்னைக்கு மாங்கு மாங்குன்னு சாப்பிடாம, அது நம்ம வீட்டில் சமைக்கிறப்படி சாப்பிட முடியுமா? எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அம்மா, யார் வந்தாலும் உடனே டீ கொடுப்பாங்க. அப்போ தான் ஜென்மத்துக்கு அவனு வீட்டை பக்கம் வரமாட்டான். டீயை குடித்தா விக்கு விக்குன்னு கையை உதற நுறையா கைக்க ஆம்புலன்ஸில் போய்கிட்டு இருப்பான். ஊ, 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 ஊ. அந்த ஏரியாவே கண்டுபிடிச்சிருவாங்க. எப்பா எவனோ வீட்டில் டீ சாப்பிட்ருப்பானோ எப்படி இந்த ஆம்புலன்ஸ் உள்ள ஏரியாக்குள்ளே அப்படி. அது கிடையாது. அதனால் ஆரோக்கியமான உணவு எப்படி இந்த உடம்புக்கு நல்லதோ, ஆரோக்கியமான செய்திகள் இந்த காதில் வாங்கிக்கிட்டு ரொம்ப இன்முகத்தோடு இந்த விழாவை கடந்து சென்றோம். நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தீங்க. ஒரு பேச்சை எப்போ முடிக்கணும்னு ஒரு விவஸ்தை இருக்குது. ரொம்ப நீட்னா என்ன ஆகுன்றது சொல்கிறேன். தான் மாட்டுக்கு உடம்புக்கு முடியலன்னு ஒருத்தன் வந்தான். டாக்டர் மாட்டுக்கு வகுத்தாலியாக போகுது. ஒரு மாத்திரை எடுத்தார், ஒரு டியூப் எடுத்தார். இந்த மாத்திரை டியூப்புக்கு நடுவில் வச்சு இந்த டியூப்போட ஒரு முனையை மாட்டோட வாய் வைங்க, இந்த குழாயோட ஒரு முனையை உங்கள் வாயில் வச்சு நடுவில் மாத்திரையை வச்சு ஊதுங்க, மாத்திரை மாட்டோட வகுத்தில் வரும், ப்ராப்ளம் சால்வ். ரொம்ப நன்றிங்கய்யா. முக்கால் மணி நேரம் கழித்து கண்ணு மூடி பிதியும் போய் வந்தேன் வேர்த்து. டாக்டர் டாக்டர், என்னப்பா ஊதுனியா? நான் கொஞ்சம் லேட் பண்ணிட்டு மாடு ஊதி விட்டுருச்சு. ஐயோ மாத்திரை உள்ளே போய் கொட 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 கொடன்னு சவுண்டாக வருதே சார், என்ன சார் இப்படி ஆகிப்போச்சே. இதுக்கு தான் அதாவது அந்தந்த நேரத்தை சரி. முன்னோர்கள் சொன்ன ஊரை எது வேடிக்கையாக சொல். எதுக்கு சொல்லாங்க? கள்ளக்கண்டா நாயக்கானா, நாயக்கண்டா கள்ளக்கானா. நாயை பார்த்தோன்னே கல் எடுத்து எறிகிறான். புத்தகத்தில் அதுவா உண்மையான விஷயம்? அதுவா? கள்ளக்கண்டா நாயக்கானாம்ன்ற கிடையாது சார். நீங்கள் கருவறைக்குள்ளே போய் சாமி கும்பிட்றப்ப அங்கே பெருமாளை வந்து நீங்கள் நாயகனாக பார்த்தீங்கன்னா அங்கே கல் தெரியாது. நாயகனை கண்டால் கல்லை காணாம், கல்லை கண்டாத கல்லாக பார்த்தீங்கன்னா நாயகன் தெரியாது. பார்த்தீங்களா? நம்ம எப்படி மாற்றிட்டோம் பாருங்க. பார்த்தீங்களா? எல்லாத்தையும் சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும்னு சொல்லி சரட்டு சரட்டுன்னு போட்டு கிண்டிக்கிட்டு இருக்கான். அது என்னென்னா, கல்யாணமான பெண்கள் முருகனுடைய கந்த சஷ்டி கவசத்தை சொல்லுகிற பொழுது உன்னுடைய அகப்பையில் கர்ப்பப்பையில் குழந்தை வரும், சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும், அகப்பையில் குழந்தை வரும் சொன்னதை இவன் சட்டியை போட்டு கிண்டிக்கிட்டு இருக்கான். அதனால் எல்லாத்தையும் சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு ஏன் சொன்னாங்க? ஒரு அல்சர் பேஷண்ட் வர்றேன், ஐயா எதா கொடுங்க எதா கொடுங்க பசிக்குது. சர்வர் சொன்னால் உடனே இல்லை, 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ஜூஸ் வரும். வேகமாக கொண்டு வாங்க சார், உசுரை வாங்குது பசி. எதிர்த்தாப்பில் ஒரு ஜூஸை வச்சுருக்கேன், குடிக்காமல் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த அல்சர்கார அவசரத்துக்கு பார்த்து அதை எடுத்து நம்ம குடிச்சிருவோம், நம்ம ஜூஸை ஒன்று மாற்றி விட்ருவோம், அவனுக்கே தெரியாமல் எடுத்து குடித்தார். கீழே ஒரு கரப்பாம்பூச்சி, அதிலே வாமிட்டு எடுத்து கிளாஸை நப்பி அப்பாடா நல்ல விலைக்கு தப்பிச்சோம். அந்த ஆள் கீழே பேப்பர் இறக்கிட்டு நீங்களுமா வாமிட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா. சில விஷயம் இருக்குது. அதனால் மகிழ்ச்சியாக இருக்கணும். ஒரு இறப்பு ஒரு பிறப்பு வீட்டில் எல்லாரையும் சிரிக்க வைத்து பிறக்க வேண்டும். ஒரு இறப்பு அந்த ஊரவே அள வைத்து இறக்க வேண்டும். அதுதான் சரியான பிறப்பும் சரியான இறப்பாக இருக்க வேண்டும். ஒன்றுக்கு ஒன்றும் காரணம் சொல்லுவோம். இறந்துட்டார், செத்துட்டார், காலமானார்னு சொல்கிறோம். தனக்காக தான் வீடு தான் குழந்தைகள்னு இருந்து ஒரு ஆள் இறந்துட்டார்னா அவர் செத்தார்னு சொல்லுவாங்க. தனக்காகவும் பிறர்க்காக வாழ்கிறவர் இறந்தான்னு சொல்லுவாங்க. பிறர்க்காக மட்டுமே வாழக்கூடியவரை காலமானான்னு சொல்லுவாங்க. அப்துல் கலாம் அவர்கள் காலமானவர். தனக்காக மேடையில் ஒரு சால்வை போட்டால் கூட அது வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக மாட்டார். அது லஞ்சம் என்று அங்கேயே போட்டு விட்டு சென்று விடுவார். இப்படி நம்ம குழந்தைகள் நேர்மையான குழந்தைகளாக, நல்ல குழந்தைகளாக, அறம் நிறைந்த குழந்தைகளாக, அதே போல் பெற்றோர் ஆசீர்வாதம். நான் எங்கள் ஊரில் எங்கள் அப்பா அம்மாவுக்கு கோயில் கட்டியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு நான் தான் அதை செஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கு என்ன காரணம் என்றால், நீங்கள் 1000 கோயிலுக்கு போய் எவ்வளவோ அன்னதானம் அபிஷேகம் பண்ணால் கூட நிறைவு காலத்தில் பெற்றோர்களை கஷ்டப்படுத்தி அவர்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்க முடியாத அளவுக்கு இல்லாமல் ஆசீர்வாதம் பெறாத குழந்தைகள் நீங்கள் எத்தனை கோயிலுக்கு போனாலும் ஒரு புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்காது சார். அதே நேரத்தில் நிறைவு காலத்தில் என் பையன் நல்லா இருக்குன்னு ஒரு பெற்றோர்கள் வாழ்த்திட்டு போனால் நீங்கள் ஒரு கோயிலுக்கும் போகவில்லை தேவையில்லை சார், அத்தனை புண்ணியம் உங்களுக்கு வந்துடும். ஏன்னா நம்மளால் என்ன செய்வோம், ஒரு பிள்ளையார் கோயிலில் போய் ஒரு ரூபாயை போட்டுட்டு வரம் கேட்பேன் சார். 80,00,090 ரூபாய் கேட்டுக்கிட்டு இருப்பேன். கார் என்ஃபீல்டு வாங்கணும், கார் வாங்கணும், வீடு வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும். விநாயகரே இறங்கி சப்புன்னு இருப்பேன், எடுத்துகிட்டு ஓடுறா ஒரு ரூபாயை. ஒரு ரூபா போட்டேன்னா ஒரு 100 ரூபாய்க்கு கேளு, ராயல் என்ஃபீல்டு வாங்குறியாம்ல, நானே மூஞ்சூரில் போய்க்கிட்டு இருக்கேன்டா. எதுவுமே போதுன்ற மனசோடு இருந்தால் போதும் சார். அதே போல் நல்லா உழைக்கக்கூடியவர் சொன்னேன். அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குனிஞ்சு நிமிர்ந்து கூட்டுவாங்க. இன்றைக்கி எல்லார் வீட்லையும் வேக்கம் கிளீனர் சுவிட்சை போட்டு 0.1 2 3 சுவிட்சை போட்டு குப்பையை பூரா உரியுது. வீட்டுக்காரர் உட்காந்துருக்கார், அவர் வேட்டியும் உரியுது. பார்த்தீங்களா? இது கிடையாது. அதனால் ஆரோக்கியமான விஷயத்திற்கு இந்த புன்னகை அவசியம், இசை ரொம்ப அவசியம். அதை விட பெரிய அவசியம் புத்தகம் வாசிக்கிறப்ப நீங்கள் ஒரு புது மனிதனாக மாறுகிறீர்கள் அப்படின்ற ஒரு வாசகம் உண்டு. துப்பாக்கியிலேருந்து வரும் தோட்டா ஒரு முறை தான் வெடிக்கும், ஆனால் புத்தகத்தில் ஒவ்வொரு பக்கத்திற்கும் வெடிக்கும் வார்த்தைகள் அவ்வளோ வலிமையானது என்று சொல்லி இந்த சபையில் பெரிய நன்றியை சொல்லி, இதே மாதிரி புத்த திருவிழா தொடர்ச்சியாக நடக்க வேண்டும். நிரம்ப பயனாளர்கள் பயனடைய வேண்டும். நிரம்ப புத்தகங்களை கண்காட்சின்னு போட்டிருக்காங்க, பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடாமல் புத்தகத்தை வாங்கி வைங்கள். உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அறையாவது ஒரு 20 புத்தகத்தை வச்சு ஒரு புத்தக அறை உருவாக்குங்கள். எதிர்காலம் சிறப்பாக இருக்கட்டும். இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம், விடைபெறுகிறேன்.
நல்லதொரு பேச்சரங்கில் இவ்வளவு நேரம் மழையே இருந்தால் கூட மழை தூறலாக சாரல் துளியாக நமக்கு அழகான ஒரு புத்தகமும் புன்னகையும் என்ற தலைப்பில் பேச்சினை கொடுத்த நம்முடைய மதுரை முத்து அவர்களுக்கு அரங்கம் நிறைந்த ஒரு கைத்தட்டலை கொடுத்துட்டு நகரலாம். வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது நம்முடைய ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். நன்றியையும் சமர்ப்பிக்கின்றோம். நாளை மீண்டும் சந்திப்போம் என்று கூறி இந்த நாள் நிகழ்வை நிறைவு செய்வதற்கு முன்னர் அவருக்கு இப்போது சிறப்பு செய்யப்படுகிறது பொதுமக்கள் முன்னிலையில்.
டிவைன் கஃபே சுவைகள் உங்கள் வீட்டுக்கே. காலை சிற்றுண்டி, மதிய உணவு, மாலை ஸ்நாக்ஸ், இரவு விருந்துகள். 24 மணி நேர சேவை, இலவச மற்றும் விரைவான டெலிவரி. எங்கள் கிளைகளிலிருந்து 3 கிலோமீட்டர் வரை டெலிவரி சேவை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் 100. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். தொடர்புக்கு 7200853009 மற்றும் 8925064564.
நவீன் ப்ரோ, என் க்ளோஸ் ஃப்ரெண்டோட பையனுக்கு ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே வருது. அவனுக்கு கோல்டு ஏதாவது கிஃப்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஒரு சவரனில் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தா கோல்டு விலை அதிகமாக இருக்குது ப்ரோ. ஒரு 8 கிராம்ஸோட கம்மியாக காமிக்கிறீங்களா?
6 grams okay bro?
Bro இன்னும் கம்மியாக?
இன்னும் 4 கிராம்ஸ் ஓகே ப்ரோ.
இன்னும் கம்மியாக ப்ரோ?
அதில் 2 gram okay bro.
Okay bro.
Okay, காமிக்கிறேன் பாருங்க ப்ரோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே 2 கிராம்ஸ் ஸ்டார்ட் ஆகி 2, 3, 4, 5, 6, 8 வரைக்கும் வெரைட்டி ஆஃப் ரேஞ்சஸ் வச்சுருக்கோம் மக்களே. 2 கிராம்ஸ் கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரசிச்சு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ எங்கள் டிஎம் பண்ணுங்க, கெட் பேக் டு.
காஞ்சியின் பாரம்பரியம் இப்ப நம்ம வெள்ளூரில். கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை புதிதாய் பிரம்மாண்டமாய்.
வணக்கம் உறவுகளே. கலைநயமிக்க பாரம்பரிய திருமண பட்டு சேலைகள் உற்பத்தி செய்கிற நெசவு கலைஞரின் நேரடி ஸ்தாபனம் நம்ம ஜெய்வன் சில்க்ஸ் அண்ட் சாரீஸ். இது எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கிட் ஹவுஸ் ஆப்போசிட், ராஜீவ்காந்தி நகர், வேலூர்.
தரம், நம்பிக்கை, நேர்த்தி, மரியா ஹவுசிங் அடையாளம். பிளான் முதல் கீ வரை நான் ஸ்டாப் சர்வீஸ். எங்களிடம் 2D plan, 3D plan வாஸ்து முறையில் செய்து தரப்படும். இன்டீரியர் டிசைன் மற்றும் எக்ஸ்டீரியர் டிசைன் செய்து தரப்படும். நியூ மாடல் எலிவேஷன் சிறந்த முறையில் கட்டித் தருகிறோம். தமிழகம் முழுவதும் ரெசிடென்ஷியல் அண்ட் கமர்ஷியல் பில்டிங் சிறந்த முறையில் கட்டித் தருகிறோம். மேலும் தகவல்களுக்கு 9042177779.
ஸ்ரீ சுகி ஃபார்மா, மக்களை தேடி மருந்தகம். 24 மணி நேர சேவை, இலவச ஹோம் டெலிவரி, சிறப்பு சலுகை 5% முதல் 20% வரை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் 100. அனைத்து வகையான மருந்துகள், அறுவை சிகிச்சை பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் என அனைத்திற்கும் சிறப்பு தள்ளுபடி. தொடர்புக்கு 9500111961 மற்றும் 7200251666.
ஒரு விழா, ஒரு சந்திப்பு, ஒரு கொண்டாட்டம், எல்லாமே சிறப்பானதாக இருக்க வேண்டுமா? அதற்கான சரியான இடம் கண்ணா கன்வென்ஷன் சென்டர். வேலூர் மக்களின் இதயத்தில் 50 வருட பாரம்பரியத்துடன் ஆயிரக்கணக்கான விழாக்களுக்கும் நிகழ்ச்சிகளுக்கும் சாட்சியாக நிற்கும் பெருமையான இடம். 50 பேர் முதல் 500 பேர் வரை குடும்ப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் பெரிய கொண்டாட்டங்களுக்கும் மாங்கல்யம், லயா, குழல் என உங்கள் தேவைக்கேற்ற பிரீமியம் அரங்கங்கள் உள்ளன. திருமணம், நிச்சயதார்த்தம், பிறந்த நாள் போன்ற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் கண்ணா கன்வென்ஷன் சென்டர் தரும் அனுபவம் தனித்துவமானது. உங்கள் நினைவுகளை உணவுகளாக மாற்றுவது கண்ணா சைவ உணவகம். இன்டோர் அண்ட் அவுட்டோர் கேட்டரிங் சர்வீஸுடன் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் தரமான சைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். அசைவ உணவுகளுக்கு அரசன் உணவகத்துடன் உங்கள் நிகழ்ச்சிகளுக்கு சுவையான பாரம்பரிய அசைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். கார் பார்க்கிங் மற்றும் வேலட் வசதி உங்களுக்கு சிரமமில்லா அனுபவத்தை கொடுக்கிறது. 50 ஆண்டுகளாக வேலூரின் பெருமையும் பாரம்பரியமும் நவீனமும் கலந்து நிற்கும் இடம். நிகழ்வுகளை நிறைவாக்கும் இடம் கண்ணா கன்வென்ஷன் சென்டர்.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு 20 ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 8 மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் 199 தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். 3 ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. ஸோ 199, 299, 399 இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.